முன்னாள் துணை இராணுவப்படைவர்கள் நல சங்கம் தமிழ்நாடு சார்பாக நான் மாநில தலைவர் எஸ் கே சீனிவாசன் என்னுடன் இணைந்து பாஸ்கரன் ராஜேந்திரன் மற்றும் மகளிரணி தலைவி கோமதி காந்திமதி மற்றும் நண்பர்களுடன் இன்று பிரஸ் கிளப் மீட்டிங்கில் முக்கிய விஷயங்கள் கோரிக்கைகள் முன்வைத்து ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் சுமார் பதினைஞ்சு வருடங்களாக நாங்கள் மத்திய மாநில அரசுக்கு ஓய்வு பெற்ற பிறகு துணை இராணுவப் படையினருக்கு எந்த ஒரு நல்லுறைகளும் சலுகைகளும் வழங்காத பட்சத்தில் பல்வேறு முறை அணுகியும் முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்தும் இது செயல்படாத பட்சத்திலும் மத்திய அரசு செயல்படாத பட்சத்திலும் இன்று பிரஸ் மீட்டில் நாங்கள் எங்களுடைய விஷயங்களை கருத்துக்களை கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம் அதாவது துணை ராணுவப் படைகளுக்கு ஒரு நல வாரியம் உருவாக்கி தரப்பட வேண்டும் துணை ராணுவப் படைகளுக்கு எக்ஸரிஸ்மேன் என்ற ஒரு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் மாத மாவட்டங்கள் தோறும் கேண்டீன் தரப்பட வேண்டும் மாவட்டங்கள் தோறும் ஆஹ் குடிசை மாற்று வாரியத்தில் இடஒதுக்கீடு தரப்பட வேண்டும் மாவட்ட கலெக்டர் குறை தீர்க்கும் துணை ராணுவப்படைகளை வர வைத்து குறைகள் நிவர்த்தி செய்திட தமிழக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட வேண்டும் வேலை வாய்ப்பு மற்றும் இந்த பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் கோட்டா இது போன்ற பல்வேறு குறைகளை முன்வைத்து நாங்கள் பல வருடங்களாக முன்வைத்தும் மாநில அரசு செயல்படாத பட்சத்திலும் மத்திய அரசு செயல்படாத பட்சத்திலும் சமீபத்தில் திரு நித்யானந்தராய் எம்ஓஎஸ் அவர்கள் துணை படை படைவீர்களுக்கு நாங்கள் அனைத்து சலுகையும் செய்து கொடுக்கின்றோம் என்ற தவறான ஒரு வதந்தியை பரப்பி வருகின்றார்கள் நாங்கள் துணை ராணுவ படை ஆகிய நாங்கள் இதுவரையில் எந்த சலுகையும் பெற பெறப்படவில்லை என்று இன்று ஊடத்திற்கு வாயிலாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் நீங்கள் என்ன சொல்றீங்க துணை முதல்வருக்கு நாங்கள் நிறைய லெட்டர் அனுப்பியிருக்கோம் அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லிட்டு சீஃப் செக்ரட்டரி லெட்டர் இருக்கோம் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல இல்ல எம்ஏஜி கிடையாது நாங்க இது அதாவது முப்படை சம்பந்தப்பட்டது அது எம்ஏஜி என்றது வந்து எம்ஓடி மினிஸ்டர் ஆப் டிஃபென்ஸ்ல வருது நாங்க எம்ஏச்ல வரும் மினிஸ்ட்ரி ஓம் அப்பயர்ல வரும் அவங்களுக்கு அனைத்து சலுகைகளும் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தி கொண்டு வருகின்றார்கள் எங்களுக்கு எந்த வித நல்ல உதவிகள் செய்யப்படவில்லை சார் நான் மறுபடியும் சொல்றேன் ராணுவத்துக்கு ஒரு அமைப்பு ஒரு இராணுவத்துக்கு எக்ஸரைஸ்மெண்ட் அந்தஸ்து கொடுத்துருக்காங்க ராணுவத்துக்கு அனைத்து சலுகைகள் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் துணை ராணுவப்படை ஆகிய நாங்கள் எல்லைகளில் சர்வதேச எல்லைகளில் தினந்தோறும் பாதுகாத்தின் தாய்நாட்டை காக்கின்றோம் இயற்கை கடலில் எதிர்கொள்கின்றோம் இதுவரை அதாவது எழுபத்தி ஒண்ணு வாரம் நைன்டீன் செவன்டி ஒன்னு வாருக்கு பிறகு ஆர்மிட ரோல் அவ்வளவு முக்கியம் கிடையாது துணை இவர்களுடைய படிதான் முக்கியம் ஆனால் எங்களுக்கு எந்தவித சலுகைகள் செய்யவில்லை என்று எங்களுடைய குறைகளை இங்கு முன்வைக்கின்றோம் இல்லை எங்களோட வெல்ஃபேர் சென்டர்ல இருக்கிற எங்களோட ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவிங்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு அது என்னன்னு சொன்னீங்கன்னா முதல்ல வந்து எங்களுக்கு வந்து வர பென்ஷன் வந்து போதுமானதான் இல்லை அதனால எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வசதி வேணும் எங்க பிள்ளைங்களுக்கு நாங்கள் படிக்கிறதுக்கு மற்ற வசதிகள் செய்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வெறும் முக்கியமாக இருக்கு ரெண்டாவது வந்து எங்களுக்கு பிள்ளைங்க படிக்கும் போது அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் பிள்ளைங்க வந்து காலேஜுக்கு போறவங்களா இருக்காங்க ஸ்கூலுக்கு போறவங்களா இருக்காங்க வேலை இருக்காங்க எங்க பிள்ளைங்களுக்காக ஒரு கவர்மெண்ட் ஒரு வேலை வேணும் அல்லது நாங்க வந்து இங்க வந்து வாடகை வீட்டுல வந்து நிறைய பேர் இருக்கோம் எங்களால் வாடகை கொடுத்தும் இருக்க முடியல எங்களுக்காக வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு வேலை கொடுக்குற மாதிரி அதே மாதிரி எங்களுக்கு வீட்டு வசதி வேணும் சார் சொந்த வீடு எங்களுக்கு வேணும் வேணும் ரெண்டாவது எங்க கணவரங்க வந்து எல்லாரும் பார்டர்ல வந்து ராத்திரியும் பகலும் வெயில்ல இருந்து பாடுபட்டாங்க இப்போ வந்து அவங்க இல்லாத சூழ்நிலையில எங்க குடும்பம் நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் இங்க அந்த கஷ்டத்தை வந்து தயவு செய்து நீங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுக்காக ஒத்துழைச்சு இது எப்படியாச்சும் எங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி எங்களுக்கு சலுகை வாங்கி தரணும் சார் அதுதான் எங்களோட கொண்டு போய் எங்களுடைய கோரிக்கை நீங்க ஒன்றரை லட்சம் பேர் இருக்கும் தமிழ்நாட்டுல ஒன்றரை லட்சம் பேருடைய ஓட்டு கூட பாருங்க எந்த லெவல்ல வர்ற சொல்லி மெம்பர்ஷி நாங்கள் இத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாமல் ஒன்லி மெம்பர்ஸே ஒரு ஒன்றரை லட்சம் பேருக்கும் துணை வீரர்கள் நாங்களும் ஒரு ஓட்டு உள்ளவர்கள் தான் எங்களுக்கு யாருமே செயல்பட பார்த்ததில் நாங்க ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கோம் ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு நீங்க எங்களை ஒத்துழைங்க நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைக்கிறத சொல்ல வரேன்